மழைக்காலம் என்பதால் வரத்து வாய்க்கால் தூர் வாரியதை தடுத்து நிறுத்திய அரசு அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி துணை ஆட்சியர் அலுவலகத்தில் கிராம மக்கள் காத்திருப்பு போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகாவிற்கு உட்பட்ட தொழுவங்காடு கிராமத்தில் உள்ள செட்டியூரணி என்னும் குளத்திற்கு நீர் வரத்து வாரியினை தூர்வாரிய வாகனத்தை பறிமுதல் செய்ததால் கிராம பொதுமக்கள் அறந்தாங்கி துணை ஆட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அறந்தாங்கியை அடுத்த தொழுவங்காடு கிராமத்தில் உள்ள பிள்ளையார் கோவில், பெருமாள் கோவில் அருகே அமைந்துள்ள செட்டிபுரணி என்னும் குளக்கரையில் வரும் காலம் மழைக்காலம் என்பதால் குளத்திற்கு நீர் வரும் நீர்வரத்து வாரி பாதையை தூர்வார கிராம மக்கள் முயற்சி செய்து வருகின்றனர். இந்நிலையில் அதில் எடுக்கப்படும் மணலை அருகில் உள்ள பிள்ளையார் கோவில் மற்றும் பெருமாள் கோவிலுக்கு பயன்படுத்தி வந்துள்ளனர். சிலர் அளித்த தக தவறான தகவலின் பேரில் மண்ணை எடுத்து வேறு பயன்பாட்டிற்கு செய்து கொண்டிருக்கின்றனர் என்ற தகவலின் அடிப்படையில் அறந்தாங்கி வட்டாட்சியர் இந்த மணலை அள்ளுவதற்கு பயன்படுத்தி வந்த டிராக்டரை பறிமுதல் செய்து வந்துள்ளார். இதனை கண்டிக்கும் விதமாக அப்பகுதி கிராம மக்கள், ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் என பலரும் ஒன்று கூடி அறந்தாங்கி துணை ஆட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இத்தகவலை அறிந்த ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினர் சிவவி மெய்யநாதன் நேரில் வந்து பொதுமக்களை சந்தித்து பிரச்சினை குறித்து கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் கூறுகையில், அரசு நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் செய்ய முடியாத வேலையை கிராம மக்களே சொந்த நிதியிலிருந்து பணம் திரட்டி அந்த வேலையை செய்து வருகின்றனர். இதனை தடுக்கும் விதமாக அரசு அதிகாரிகள் அனைவரும் யாரோ சில நபர்கள் கூறும் தவறான தகவலின் பேரில் அந்த வேலையை செய்ய விடாமல் தடுத்து வருகின்றனர். எனவே அறந்தாங்கி துணை ஆட்சியர் மற்றும் வட்டாட்சியர் ஆகியோர் அந்த இடத்தில் என்ன பிரச்சினை என்பதை நேரில் சென்று ஆய்வு செய்து அதற்கான தீர்வு காணவில்லை எனில் கிராம மக்களை திரட்டி மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம் என அவர் கூறினார். இந்த காத்திருப்பு போராட்டத்திற்கு பிறகு அறந்தாங்கி துணை ஆட்சியர் ஆனந்த்குமார் மோகன், வட்டாட்சியர் மார்டின் லூதர் கிங், அறந்தாங்கி காவல் துணை கண்காணிப்பாளர் ஜெயசீலன் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். காத்திருப்பு போராட்டத்தில் ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினர் சிவ we Meyyanathan தலைமையில் ஒன்றியக்குழு உறுப்பினர் ரவிச்சந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர் சுமதி சுரேஷ், முன்னாள் தலைவர் சுரேஷ், துணைத் தலைவர் வீரையா, கமலநாதன், வார்டு உறுப்பினர் மற்றும் கிராம பொதுமக்கள் என சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அறந்தாங்கி தாலுகாவுக்கு உட்பட்ட தொழுவங்காடு ஊராட்சி செட்டிகுளம் வரத்துவாரி தூர்வாருகின்ற பணியானது தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தின் கீழாக பணி தொடங்கி நடைபெற்றுக் கொண்டு வந்திருக்கிறது. அந்த பகுதியிலே அந்த ஊரணியில் கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக வரத்துவாரி அடைபட்டதன் காரணமாக குளத்திற்கு நீர்வரத்தை முற்றிலுமாக நின்றுவிட்டது. இந்த ஆண்டு பருவமழை ஓரளவு பெய்வ பெய்ததை கவனத்தில் கொண்ட தொழுவங்காடு ஊராட்சியை சார்ந்த பெண்களும் பெரியவர்களும் இளைஞர்களும் சேர்ந்து அந்த வாரியை தூர்வாருகின்ற பணியை மேற்கொண்டார்கள். அதில் நூறு நாள் வேலை திட்டத்தில் அதை மேட்டு பகுதியாக இருந்த பகுதிகளில் நூறு நாள் வேலை திட்டத்தில் வெட்ட முடியாத சூழ்நிலையில் ஜேசிபி இயந்திரம் வைத்து அதே ஒரு டிப்பர் லாரி மூலமாக அருகில் இருக்கின்ற குளத்துக்கரை அமைத்தார்கள். அதே போல் பாலம் ஒன்று சொந்த பணத்தில் அமைத்து அந்த பாலத்தை மூடுவதற்காக மண் எடுத்தார்கள். அதிலே யாரோ ஒரு தவறான தகவலை சொல்லி இன்றைக்கு அறந்தாங்கி கோட்டாட்சி தலைவர் அவர்களும் அறந்தாங்கி தாசில்தார் அவர்களும் அந்த டிராக்டர் வாகனத்தை பறிமுதல் செய்து இங்கே காவல் நிலையத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். அறந்தாங்கி தாலுகா பகுதியிலே பல இடங்களில் மணல் கொள்ளை நடக்கிறது. பல இடங்களில் கிராவல் மண் எடுக்கிறார்கள். பல இடங்களில் அத்துமீறி இது போன்ற மணல் கடத்தெல்லாம் நடைபெறுகிறது. ஆனால் தொழுவங்காடு ஊராட்சி அது மாதிரி எதுவுமே நடக்கவில்லை. நான் மா சப் கலெக்டர் அவர்களிடத்தில், ஆர்டிஓ அவர்களிடத்தில் நேரடியாக சென்று விசாரித்து இதற்கு நீங்கள் முறையா முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டேன். ஆனால் அவர்கள் விசாரிக்காமலேயே அந்த வாகனத்தை காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். அதனால் தொழுவங்காடு சேர்ந்த பெண்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் அத்தனை பேரும் ஊரே திரண்டு வந்து இங்கே ஆர்டிஓவை சந்திப்பதற்காக காத்திருக்கிறார்கள். மா ஆர்டிஓ அவர்களும் தாசில்தார் அவர்களும் வருவாய்த்துறை முறையான இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இப்படி யாரோ சொல்வதை கேட்டு தவறான நடவடிக்கை எடுத்திருக்கின்ற வருவாய்த்துறைக்கு கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறேன். நான் ஆர்டிஓ அவர்களிடத்தில் பேசுகின்ற பொழுது நீங்கள் நேரடியாக விசாரித்து அதற்கு நடவடிக்கை எடுங்கள் என்று சொன்ன பொழுது அவர் நான் விஓ இடத்திலும் தாசில்தாரிடத்திலும் விசாரித்து விட்டு நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் அது மாதிரி இல்லாமல் தவறான இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது முற்றிலும் மனித விரோத செயல். இவர்கள் இந்த தொழுவங்காடு கிராம மக்களுக்கு எதிரான செயல் இங்கே நடைபெற்றிருக்கிறது. ஆகவே கோட்டாட்சி தலைவர் இதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பார் என நம்புகிறோம். இல்லாத பட்சத்தில் மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.